கேரள மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய சோலைக்காடுகளில் இருந்து உற்பத்தியாகி வரக்கூடிய பாம்பாறு, சின்னாறு மற்றும் ஆதியோடை ஆகிய மூன்று சிற்றாறுகள் ஒன்றிணைந்து தமிழகத்திற்குள் வரும்பொழுது அது அமராவதி என்ற பெயரில் அமராவதி ஆறாக ஓடி உடுமலை அருகே அமராவதி நீர்த்தேக்கத்தில் தடுக்க தடுத்து நிறுத்தப்பட்டு நீர்த்தேக்கமாக உருவாக்கப்பட்டு அதன் பிறகும் உடுமலையிலிருந்து தாராபுரம் வழியாக மூலனூருக்கும் தாராபுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் ஓடி தாராபுரம், வெள்ளகோவில், சின்ன தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களை செழிப்பாக்கி செழுமைப்படுத்தி வேளாண் விளைச்சலை அதிகப்படுத்தி கொண்டே அப்படியே அது கரூர் தொடர்ந்து கரூரை அடைந்து கரூரை தாண்டி குளித்தலைக்கு முன்பாக அமராவதி ஆறானது காவிரி ஆற்றுடன் கலக்கிறது. ஆம், இந்த இவ்வளவு தூரம் நெடுந்தூரம் ஓடிய அமராவதி ஆறு இன்று முற்றிலும் நீரின்றி வறண்டு கிடக்கிறது. இது எந்த இடம் என்றால் மூலனூரிலிருந்து மூலனூரிலிருந்து வெள்ளகோவில் செல்லும் பகுதியில் இருக்கக்கூடிய அமராவதி ஆறு ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் கிடக்கிறது. இதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம் சோலைக்காடுகளில் அழிக்கப்பட்டதும் அந்த சோலைக்காடுகள் அழிக்கப்பட்டு வணிக ரீதியிலான பயன்பாட்டிற்கான யூக்கலிப்டஸ் மரங்கள் நடப்படுவதும் மரங்கள் வெட்டப்படுவதுமே மனித சுரண்டலுமே.